கெளுத்தி மீன் வச்சு மீன் குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து நாட்டு மீன் தான், பொடி மீனாக இருக்குது. அதனால் ரொம்பலாம் வேக விடக்கூடாது, போட்டு டக்குன்னு எடுத்துடணும், இல்லைன்னா மீன் கரைஞ்சிரும். மிளகாலாம் அரைச்சி அம்மியில் அரைச்சி வச்சாக்கா தேங்காய் எல்லாம் போட்டு ஒன்றா கூட்டி குழம்ப தாளிப்பாங்க. ஆனால் அதுமாரி இல்லாமல் எல்லாம் சட்டிலே செஞ்சிட்றது. தூள் தூள் போட்டு வைக்கிறதுனால சட்டிலே தாளிச்சிருவேன் தூளெல்லாம் போட்டு. அதுலேயே உப்பு புளியெல்லாம் செக் பண்ணிக்கும், நல்லாயிருக்கும். அது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த மீன்லேயே கொஞ்சம் த எண்ணெய் மாதிரி வரும் கொழுப்பு, அதனால் எண்ணெய் கொஞ்சம் ஓரளவு ஊற்றினா போதும். கருவாடை போட்டு கல்பாசி பூ போடுறேன். வெங்காயத்தை போட்டு நல்லா செவக்க வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கிருக்கு. அதில் கருவேப்பிலை, தக்காளி ஒரு மூணு தக்காளி போடுறேன். இதில் நல்லா இவ்வளோ உப்பு போடுறேன், வதங்கிடும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடுறேன். இது நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அப்படியே தக்காளி முழுசு இல்லாமல். இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. அதுக்கு ஜாமான்லாம் போடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது மாதிரி இந்த கரண்டியில் போடுறேன் நான். மூணு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டால் போதும்.
மல்லித்தூள் இதில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா ஒரு கொதிக்கு கொதிக்காச்சு. இப்போ புளி தண்ணியை ஊற்றிடுறேன். புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா உள்ளது ஒரு அரை லிட்டருக்கு மேலே வச்சுருக்கேன். புளி வந்து கருப்பு புளி, அதனால குழம்பு கருப்பாக தெரியுது. ஆனால் பழைய புளி நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. தேங்காய் ஒரு அரை மூடி, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், அவ்வளோதான். ரொம்ப திக்காக தெரியுது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறாங்க. கொதிக்கணும் குழம்பு. மீன் போட்டோன்னா வேறு தண்ணி விடும். கரெக்டாக இருக்கலாம், எல்லாமே சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு புளி ஊற்றலான்னு நினைக்கிறேன். நான் வச்சுருந்த புளி கரெக்டாக இருக்கு. எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம், சரியாக இருக்கு. கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா மீனை போட்டு இறக்கணும். இப்போ எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இனிமேல் மீனை போடலாம். நல்லா வாசனை மீன் போடாமலே இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்க. கொதிச்சு தண்ணியாக இருந்துச்சுன்னா மீன் குழம்பு இன்னும் தண்ணியாக போயிடும். இன்னும் ஒரு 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 நிமிஷம் கொதிக்கட்டும். மீன் போட்டாச்சுன்னா இறக்க தான் சரியாக இருக்கும், கொதிக்கவே விட முடியாது. நாட்டு கெளுத்தி மீன் பொடி மீனாக இருக்குது.
ஒரு கிலோ மீன். இந்த மீனை வந்து ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது. அப்படி ஸ்லாவறதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சுற்றி விடணும். இப்படி பண்ணி விட்டால் உடையாமல் இருக்கும் மீன். மீன் நல்லா வெந்து குழம்பு கொதிச்சிருச்சு. குழம்ப இறக்கிடலாம், அவ்வளோதான். அப்படி கரண்டி போட்டு கிண்டாமல் அப்படியே ஒரு சுற்று சுற்றி விடணும். நிறுத்திடலாம்.